ஒன்றும் இருக்காதா?
பேசாதீங்க,
இன்னும் கொஞ்சம் கிட்டக்க போ, நல்லா விழும்.
பேசாதீங்க.
இன்னும் கொஞ்சம் கிட்டக்க போ, என்ன?
அனைவருக்கும் இனிய சித்திரை தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் வழங்குவது ஸ்ரீமதி டி எஸ் ராதிகா கேசவன், பாஜக மூத்த உறுப்பினர் மற்றும் எழுபத்தி ஐந்தாவது சுதந்திர வைர விழா ஆண்டு மாநில பொறுப்பாளர், கல்யாணபுரம், திருவையார் வட்டம், தஞ்சை மாவட்டம். இப்பொழுது வெயில் அதிகம அதிகமாக உள்ளது. மருத்துவர்களின் ஆலோசனைப்படி அனைவரும் அவரவர் வசதிக்கேற்ப தண்ணீரோ இளநீரோ மோரோ பழரசங்களோ க பருகுங்கள். எண்ணெய் தேய்த்து எண்ணெய் தேய்த்து குளிக்கும் பழக்கம் நாம் முற்றிலும் கைவிட்டு விட்டோம். ஆங்கில மருத்துவத்தை வளர்த்தவர்கள் எண்ணெய் தேய்த்து குளிக்கும் பழக்கத்தை நம்மிடத்தில் இருந்து மறைத்து விட்டார்கள். நாம் ஒரு ஒவ்வொருவரும் இப்பொழுது மூட்டு வலியில் அவதிப்படுகிறோம். பழைய ஒரு பழமொழி உண்டு, வாய் மருத்துவருக்கு கொடுப்பதை விட வாணிபத்திற்கு செலவு செய்யுங்கள் என்று சொல்லுவார்கள். நாம் தேங்காய் எண்ணெயோ நல்லெண்ணெயோ உடலில் தேய்த்து குளித்தால் மூட்டு வலியிலிருந்து விடுபடலாம். இன்று ஒவ்வொருவரும் மூட்டு வலியால் அவதிப்படுகிறார்கள். அதனால் எல்லோரும் எண்ணெய் தேய்த்து குளி வாரத்தில் ஒரு முறையாவது எண்ணெய் தேய்த்து குளிக்கும் பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். பாதத்திலிருந்து ஆரம்பித்து மேலே சென்று சீயக்காய் போட்டு குளியுங்கள். எல்லோரும் நோய் நொடியின்றி வாழ இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப சிம்பிள். பாஸ் பால் சாணி ரெண்டையும் வைத்துக்கொண்டு நிமிஷத்துல சொல்லிட்டு போயிட்டார். இந்த மாதிரி எத்தனை கேள்வி, எல்லா இடத்துலையும் சாமி இருக்கு, எதுக்கு கோயிலுக்கு போற? நீ தானே சொன்ன தூ தூண்லும் இருக்கார் துரும்பிலும் இருக்காருன்னு சொல்லிட்டு அங்க போய் அந்த இடத்துல முட்டி மோதி அந்த சன்னதிக்குள்ள போய் அங்க அந்த இடத்துல மட்டும்தான் இருக்குங்கிற மாதிரி நடந்துக்கிறீங்களே, நல்ல கேள்வி தானங்க இது, நியாயம் தானே? அதுக்கு காஞ்சி பெரியவர்ல அவர்கிட்ட கேட்கும் பொழுது அவர் ரொம்ப அழகா பதில் சொன்னார். உடம்பு பூரா ரத்தம் ஓடுகிறது, ஆனா ரத்தம் எனக்கு வேணும் அப்படின்னும் போது ஏதாவது ஒரு இடத்துல ஊசியை குத்தி தானே எடுக்கிறேன் இல்லையா? பசுவோட உடம்பு பூரா பால் இருக்கு, ஆனா அதனுடைய மடி வழியா தானே நாம் எடுக்கிறோம். இப்போ மடின்னு ஒன்று தேவை இல்லையா, ஒரு வழி வேணும் இல்லையா? அதுபோல எங்கும் நிறைந்த இறையை ஒரு குறிப்பிட்ட புள்ளியிலே இருந்து வெளிப்படச் செய்து பற்றி கொள்ளுகிறோம், அவ்வளவுதான் அப்படின்னார். இந்த பதிலை எப்படி மறுக்க முடியும்? இந்த பதிலை எப்படி மறுக்க முடியும்? சாமிக்கு நிவேதனம் வைக்கிறோம், நம்ம பசங்க கேட்குறாங்க, சாமி சாப்பிடுன்னு தெரிஞ்சா வைப்பாரா?
நிஜமாக எங்கள் அப்பா இருக்காரு, நிஜமாக சாப்பிடுவார்னு தெரிஞ்சால் இவ்வளோலாம் செஞ்சு வைக்கவே மாட்டாங்க எங்கள் வீட்டில். எந்த வீட்லேயும் வைக்க மாட்டாங்களே. கோகுலாஷ்டமிக்கு என்னென்ன பண்ணி வைக்கிறோம் கொண்டாந்து, அவ்வளவும் காலி ஆயிரும்னு தெரிஞ்சால் செய்யவே மாட்டோமே. கடவுளுக்கு நாம் கொடுத்து என்ன, அவர் தான் நமக்கு கொடுக்கணும். அவர் படைச்ச உலகத்தில் அவருக்கு நாம் கொடுக்கறதுக்கு என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்படியே பிளேட்டை திருப்பி இல்லை போட்டிருப்போம் இல்லையா? இதை கேட்குறாங்க. சாப்பிட மாட்டாருங்கிற தைரியத்தில் தான் எல்லாம் படைக்கிறோம், அப்புறம் நாமளே சாப்பிட்டுக்கிறோம். இது எவ்வளோ பெரிய ஏமாத்து வேலை, சாமியே ஏமாத்துறது இல்லையா? இது ஒரு கேள்வி. இந்த கேள்வியை அப்படியெல்லாம் அலட்சியப்படுத்திட முடியாதே, நியாயமான கேள்வி தானே. இதுக்கு எத்தனை பேரால் பதில் சொல்ல முடியும்? பெரியவர் பதில் ரொம்ப அழகாக சொன்னார். ஒரு புஸ்தகத்தை எடுத்து கொடுத்தார். அதில் இருக்கிற மந்திரத்தை படிச்சுட்டு வான்னு சொன்னார். மந்திரத்தை படிச்சுட்டு வந்தான். இந்த புஸ்தகத்தில் இருக்கிறது உனக்கு வந்துருச்சான்னு கேட்டார். ஆ படிச்சுட்டேன் சொ சொல்லு அப்படின்னார். அந்த புஸ்தகத்தில் இருக்கிறது அப்படியே சொன்னான். அப்போ அவர் அடுத்து கேட்டார், அப்போ இந்த புஸ்தகத்தில் இருக்கிறது உனக்கு வந்தாச்சு இல்லையா அப்படின்னு கேட்டார். ஆமாம் வந்தாச்சு அப்படின்னா. அப்போ இந்த புஸ்தகத்தில் அது இருக்கக்கூடாது இல்லையான்னு கேட்டார். ஏன்னா அதுதான் இங்கேருந்து அங்கே வந்துருச்சு இல்லை அப்படின்னார். அவன் சொன்னான், அது எப்படி அச்சடிச்சது அங்கேயே தானே இருக்கும், அது எல்லாரும் எவ்வளோ வேணால் எடுத்துக்கலாம், எடுக்க எடுக்க அது குறையாது இல்லையா அப்படின்னார். அப்படித்தான் நிவேதனம், வாசம் அவனுக்கு, அன்னம் நமக்கு. வாச வடிவத்தில் அவன் எடுத்துக்கொள்ளுகிறான், அது குறைவதில்லை. குயுக்தியான அறிவை கடந்த சிந்திப்பதற்கு கஷ்டமான பல கேள்விகள். நான் சும்மா சாம்பிளுக்கு சொன்னேன், இதுக்கெல்லாம் குருவால தான் பதில் சொல்ல முடியும்.
வணக்கம். ரொம்ப ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கோம், முதுமை. இந்த முதுமை பருவங்கிறத எப்படி நம்ம கையாள வேண்டும், அதை எப்படி நம்ம எதிர்நோக்க வேண்டும், இன்னும் கொஞ்சம் ஒரு படி மேலே போய் நான் சொல்வேன், எப்படி அதை ரசிக்க வேண்டும். ஏன்னா ரசிக்கிறதா, முதுமை பருவத்தை ரசிக்கிறதான்னு கேட்கலாம். எனக்கு ஏற்பட்ட அனுபவத்தை சொல்கிறேன், அப்புறம்தான் உங்களுக்கு புரியும் நான் ஏன் அதை ரசிக்கணும் அப்படின்னு சொல்கிறேன். எண்பத்தி ஆறாம் ஆண்டு அமெரிக்க அரசாங்கம் எழுத்தாளர்களுக்கான மாநாட்டில் ஒரு ஒரு ஒர்க் ஷாப், ஒரு முகாமில் கலந்து கொள்ள என்னை இந்தியாவிலேருந்து அழைச்சிருந்தாங்க. மூன்றரை மாதம் நாங்கள் அமெரிக்காவில் அவங்க விருந்தினராக இருந்தேன். அந்த சந்தர்ப்பத்தில் அவங்க கேட்டாங்க, உங்களுக்கு இந்த அமெரிக்காவில் எங்கெல்லாம் போய் பார்க்கணும், எங்கே விருந்தினராக நீங்கள் போய் பார்க்கலான்னு சொன்னாங்க. நான் வந்து ஃபீனிக்ஸ் அப்படின்னு பாலைவனம் நிறைந்த ஒரு மாநிலத்தில் போய் அங்கே அந்த மண்ணின் மைந்தர்கள், செவ்விந்தியர்கள்னு சொல்லக்கூடிய ரெட் இண்டியன்ஸ், அவங்கள பார்க்கணும் அப்படின்னு நான் என் விருப்பத்தை சொல்லியிருந்தேன். அதுக்கு அவங்க எனக்கு ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அதன்படி நான் வந்து விமானம் ஏறி நான் வந்து ஃபீனிக்ஸ்ங்கிற அந்த நகரத்தின் விமான கூடத்தில் போய் இறங்கின போது எனக்கு அவங்க சொல்லியிருந்தாங்க, அங்கேருந்து ஒருத்தர் ஒரு அந்த உள்ளூர் ஆசாமி ஒருத்தர் உங்களை வந்து பார்ப்பாங்க, அந்த மூணு நாளும் உங்களுக்கு வேணுங்கிற விஷயம்லாம் அவங்க கவனிப்பாங்க, she will be your escort, உங்களை பார்த்துக்கிறவங்களா இருப்பாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. நான் ரொம்ப எதிர்பார்ப்புகளோடு துள்ளலோடு போய் இறங்கினா உடம்புல சுருக்கம் விழுந்து ஒரு எண்பது எண்பத்தி அவங்களுக்கு வயசு அப்போ எண்பத்தி ரெண்டுன்னு சொன்னாங்க. அப்புறம் ஒரு பெண்மணி, ஒரு கிழவி வந்து என்னை வந்து, ஹலோ சிவா, நான் தான் மேரி கோ, அவங்க பேர், நான் தான் உனக்கு இங்கேருந்து மூணு நாளையும் எஸ்காட்டு. நாங்கள் பாருங்கள், பலூனில் ஊசி குத்தினா மாதிரி எனக்கு என்னடா நான் எங்கெல்லாமோ போய் பார்க்கணும்னு பார்க்குறேன், பாலைவனத்துக்கு போய் பார்க்கணும்னு பார்க்குறேன், செவ்விந்தியர்களோட கேம்புக்கு போய் பார்க்கணும்னு பார்க்குறேன், இவங்களை வச்சுட்டு நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் அந்த மூணு நாளில் அந்த மேரிகோ, எண்பத்தி ரெண்டு வயசான மேரிகோ கார் ஓட்டிக்கொண்டு என்னை வந்து ஒரு நாளைக்கு பதினஞ்சு இடங்களுக்கு அழைத்து கொண்டு போய் அத்தனையும் சுற்றி காட்டி அத்தனையும் அழகாக ரொம்ப திறம்பட உட்கார ஒரு நிமிஷம் எனக்கு இடம் கொடுக்காம சுறுசுறுப்பாக ஒரு பதினெட்டு வயசு பெண்ணின், பாரதி சொல்வார் இல்லையா, விசைமிகு பந்தினை போல் உள்ளம் வேண்டியபடி செல்லும் உடல் கேட்டேன். அந்த அம்மாவை பார்த்தபோது அவங்க மனசு கேட்ட மாதிரி அவங்க உடம்பு இருந்தது. கிழவியா இருக்கலாம், வயசானவங்களா இருக்கலாம், தோல் சுருங்கி போயிருக்கலாம். எல்லா இடத்துக்கும் அழைச்சின்னு போயிட்டு தினம் சாயங்காலம் ஏழு மணிக்கு என்னை ரூம்ல இறக்கி விட்டுட்டு சொல்லுவாங்க, சிவா எனக்கு தெரிஞ்ச குழந்தைக்கு இன்னைக்கு பர்த்டே, நான் போய் கேக் பண்ணணும்பாங்க. எத்தனை பேருக்குன்னா ஒரு முப்பது நாற்பது பேருக்கும்பாங்க. நினைச்சு பாருங்க, நாள் பூரா என்னோட ஓடி ஆடிட்டு வீட்டுக்கு போய் ஒரு இருபது முப்பது குழந்தைங்களுக்கு பண்ணணும்பாங்க. மறுநாளைக்கு சொல்லுவாங்க இங்க இருக்கிற ஆர்ஃபனேஜில் போய் கணக்கு எழுதணும்பாங்க. நான் வந்து உண்மையில சொல்றேன், மூணாவது நாள் முடியறதுக்குள்ள இந்த மேரிகோவை எடுத்து கையெடுத்து கும்பிடலாம் போல எனக்கு ஒரு ஒரு பரவசம் வந்துடுச்சு. என்னை ஏர்போர்ட்ல இறக்கி விட்டுட்டு அந்த மேரிகோமா சொல்றாங்க, சிவா நீ வந்ததுனால எனக்கு ஒரு விழிப்புணர்வு வந்ததுன்னாங்க. என்னம்மான்னு கேட்டா, இல்லை நீ வந்து அங்கே வந்து இந்த சப்பாத்தி கள்ளிகள் உள்ள பெரிய பெரிய வனங்கள், பொட்டானிக்கல் கார்டன்ஸ் உண்டு, அதுக்கெல்லாம் போன போது நீ பல கேள்வி கேட்ட, எனக்கு பதில் சொல்ல தெரியல, அதனால எனக்கு அறிவு போராதுங்கிறது எனக்கு புரிஞ்சிருக்கு. நான் உடனே நேற்றுக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன், அடுத்த வாரத்துலேருந்து இங்கே இருக்கிற யூனிவர்சிட்டியில் போய் நான் பார்ட் டைம் கோர்ஸ் போகிறேன். நாங்கள் எப்படி இருக்கும் நினச்சி பாருங்க. எண்பத்தி ரெண்டு வயசு அம்மா கிழவின்னு அவங்களையுமே நான் எப்படி சொல்ல முடியும்? அவங்க நாள் பூராக வந்திருக்கும் விருந்தினருக்காக கார் ஓட்டி இங்கே அங்கே அழைச்சிட்டு போய் பல விழாக்களிலே பங்களிப்பு செய்து சமைத்து வீடை பார்த்து கொண்டு இருக்கிறோம். அந்த அம்மா போய் யூனிவர்சிட்டியில் சேர போகிறாங்களாம், நான் கேட்ட சில கேள்விக்கு பதில் சொல்ல தெரியல. இதுதாங்க மனசுங்கிறது. மனசு இளமையாக இருப்பது ரொம்ப முக்கியம். அந்த அம்மா தன்னை தன் முதுமைக்கு ரொம்ப அழகாக தயார் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். அப்போ நான் என்ன சொல்லிட்டு வந்தேன் தெரியுமா அந்த மேரிகோ கிட்ட? மேரிகோ, நான் எண்பது வயசு வரைக்கும் உயிரோடு இருந்தால் உங்கள் போன்று உங்கள் மன முதிர்ச்சியோடு உங்கள் மன சிந்தனைகளோடு நான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். ஆக நண்பர்களே, திருப்பி சொல்கிறேன், முதுமை என்பது ரசிக்கக்கூடிய ஒன்று. நாம் கற்க வேண்டியது.
கடைசி நிமிஷம் நம்ம மூச்சு நிற்கிற வரைக்கும் நிற்கக்கூடாது, தெரிந்து கொள்ள வேண்டியது எவ்வளவோ இருக்கு அப்படிங்கிற ஒரு உற்சாகம் மனசிலே ததும்பிக் கொண்டே இருந்தால் எந்த வயசையும் ரசிக்கலாம். அந்த வயசுக்கு ப்ரிப்பேர் பண்ணி கொள்ளுங்கள். நான் ஒரு மூணு நாலு நிகழ்ச்சிக்கு முன்னாடி சொன்னேன், திருப்பி சொல்றேன், உடம்பாலும் பொருளாதார ரீதியாகவும் மனதாலும் நம்மை நாம் தயார் பண்ணிக்கொள்ள வேண்டும். நல்ல யௌவனம் இளமை இருக்கும் போதே, என்னுடைய சம்பாதிக்கும் போதே என்னுடைய வயதான காலத்துக்குன்னு ஒரு சேமிப்பை சேகித்து வையுங்கள். ரெண்டாவது, ஆரோக்கியமாக இருக்க நடங்க, இல்லை உடற்பயிற்சி செய்யுங்கள். சாப்பாட்டை சரியாக சத்தான சாப்பாடாக சாப்பிடுங்கள். ஜங்க் ஃபுட் என்பது வேண்டாம். முப்பது வயசுல சாப்பிடலாம், அது அறுபது வயசுல பாதகம் விளைவிக்கும். மூன்றாவதாக ரொம்ப முக்கியம், மன பொருளாதாரம் பார்த்தாச்சு, உடம்பு பார்த்தாச்சு, மன ரீதியாக மனசிலே இளமையோடு இருப்பது என் கையில் இருக்கிறது என்று நினைத்துக் கொள்ளுங்கள். யாருக்கும் நான் பாரமாக இருக்க மாட்டேன், எனக்கே நான் பாரமாக இருக்க மாட்டேன், என் உறவினர்கள் என்னை நினைத்து பரவசப்படும்படி இருப்பேன் அப்படிங்கிற முடிவோடு அதை எழுதி வைத்துக்கொண்டு ராத்திரி தூங்க போகிறதுக்கு முன்னாடி நினைவுபடுத்தி கொண்டு, தூங்கி எழுந்த பிறகு நினைவுபடுத்தி கொண்டு இருந்தால் கண்டிப்பாக சொல்கிறேன், முதுமையோ மரணமோ நம்மை பயமுறுத்தாது. ஓகே, திரும்ப அடுத்த நிகழ்ச்சியிலே சந்திக்கலாம்.
நீங்கள் வாழுகிற வாழ்க்கை என்பது தவம். வாழ்ந்து முடித்தவர்களுக்கு வேண்டுமானால் இந்த வாழ்க்கை வரமாக இருக்கலாம். வாழ்ந்து கொண்டிருப்பவர்களுக்கு வாழ்க்கை என்பது தவம். ஒவ்வொரு நாளும் தவம். காரணம், நீங்கள் ஒரு ஏழு விஷயத்தை உங்கள் குழந்தைகளுக்கு மறக்காமல் சொல்லி வையுங்கள். ஏழு விஷயத்தை செய்து பாருங்கள், உங்கள் குழந்தையுடைய வாழ்க்கையை மாறிப்போகும். வருடத்திற்கு ஒரு முறை உங்கள் குழந்தைகளை அனாதை இல்லங்களுக்கும் முதியோர் இல்லங்களுக்கும் அழைத்து சென்று வாருங்கள். ஆறு மாதத்திற்கு ஒரு முறை அருகில் இருக்கிற மருத்துவமனைக்கு அழைத்து சென்று வாருங்கள். மூன்று மாதத்திற்கு ஒரு முறை அருகில் எங்கேயாவது கொஞ்சம் தூரம் பயணம் சென்று வாருங்கள் குடும்பத்தோடு. இரண்டு மாதத்திற்கு ஒரு முறை உங்கள் குழந்தை படிக்கிறானோ இல்லையோ ஒரு நல்ல புத்தகத்தை வாங்கி வீட்டிலே சேமித்து வையுங்கள். மாதத்திற்கு ஒரு முறை உங்கள் குழந்தைகளை யாருடன் பேச விடாமல் காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை மௌன விரதம் இருக்க சொல்லுங்கள். வாரத்திற்கு ஒரு முறை உங்கள் வீட்டு கழிவறைகளை உங்கள் குழந்தைகளையே கழுவச் சொல்லுங்கள். தினமும் ஒரு முறை உங்களுக்கு உதிரம் தந்த, உங்களுக்கு உடம்பு தந்த, உங்களுக்கு பாரம்பரியம் தந்த உங்கள் முதியோர்களை ஒரு நிமிடம் நினைக்கச் சொல்லுங்கள். இந்த ஏழு விஷயத்திற்குள்ளே தான் மானுடத்தின் மகத்தான வரலாறு மறைந்திருக்கிறது. அதை நான் உங்களுக்கு சொல்ல மாட்டேன். கோடிட்ட இடத்தை விட்டுவிட்டு போகிறேன். நிரப்பி பாருங்கள், என்ன மாற்றம் நிகழும் என்பதை அதற்கு பிறகு நான் நீங்கள் உணர்ந்து கொள்வீர்கள். காரணம், பத்து வயதில் எல்லோரும் அறியாமையோடு இருப்போம், தவறில்லை. இருபது வயதில் அழகோடு இரு, முப்பது வயதில் ஆற்றலோடு இரு, நாற்பது வயதில் செல்வத்தோடு இரு, ஐம்பது வயதில் அனுபவத்தோடு இரு, அறுபது வயதில் அமைதியோடு இரு, எழுபது வயதில் சந்ததியோடு இரு, எண்பது வயதில் சன்னதியோடு இரு, தொண்ணூறு வயதில் இருந்தால் நிம்மதியோடு இரு.
है। यही इस धर्म का सबसे बड़ा शक्ति है। ये शक्ति उन बच्चों को कृपया करके दे दीजिए। ओम ओम नमो भगवते रुद्राय। नमस्ते रुद्रमन्यवभूतोतैषवे नमः। नमस्ते अस्तु धन्वते बाहुभ्यामुदते नमः। या तैषु शिवतमा शिवं बभूवते तनुः शिवा शरव्याय तव तया नो रुद्रं मृडया। या ते रुद्र शिवा तनूरघोर पापकाशिनी तया नस्तनुवाशन्तवया गिर्यन्ताभिजागशीः। यामिषं गिषन्तकस्ते बिभर्षस्तवे शिवां गिरित्रतः कुरु माहि पुंसि शिवेन वचसा त्वा गिरिसाच्छावदामसि। यथा नः सर्वमिज्जन्त यक्ष्मं सुमना असत् अध्यवोचदधि प्रद्मो दैव्यो विष।